Kanni rasi. கன்னிராசிக்கு அதிபதி வந்து புதன் பகவான். அழகான தோற்றம், அன்பான பேச்சு, அருமையான பேச்சு, அரவணைக்கக்கூடிய மதர் தெரேசாவுடைய ஜாதக தன்மை மாதிரி பாசத்துக்கு அதிபதியான உள்ளவங்க தான் இந்த கன்னிராசிக்காரங்க. நிறைய பேர் டீச்சர்ஸ்க்கு படிக்கணும்னு ஆசைகள் நிறையா இருக்கும். நிறைய பேர் நர்ஸுக்கு படிப்பாங்க, டாக்டருக்கு படிக்க ஆசை இருக்கும், ஆனால் நர்ஸ் ஆகிடுவாங்க. நிறைய பேர் ஸ்கூல் நடத்துவாங்க, காலேஜ் நடத்துவாங்க, இல்லை நிறையா ட்ரஸ்ட்டு ஆரம்பிப்பாங்க. இப்படியாம்பட்ட தன்மைலாம் பெண்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி kanni rasi. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பெருமானுடைய நட்சத்திரமாக இருந்திருந்தாலும் ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே நீங்கள் ஒரு ஏமாற்றம் அடைவீங்க. பெண்கள் ஆண்கள்னால இன்னல்கள் துன்பங்கள் அடைவீங்க. ஏன் நிறையா பிரிஞ்சே போகும். ஏன்னா ஒரு கட்ட காலத்தில் வந்து உங்களுக்கு நாக தோஷங்கள் வந்துட்டு போகிறதுனால அந்த டிப்ரெஷன் உங்களுக்கு தெரியாது. தாய் தகப்பன் பார்த்து முறையான பரிகாரங்கள், முறையான வழிபாடுகள், நாக பிரதிஷ்டைகள் பண்ணி ஒரு சாந்தி கொடுத்துட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா உங்கள் தாரம் பார்த்தீங்கன்னா ஃபாரின்ல கூட இருக்கும் வேலை வாய்ப்பை தேடி. தேவையில்லாமல் ஆசைகள்னால மதம் முற்றும் மதம் மாறின ஒரு பெண்ணு ஒரு ஆண் மேலே ஆசைப்பட்டு அப்படியாப்பட்ட தோரணையில் திருமணம், அதாவது காதல் திருமணம் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகம் நிற்காது, ஏமாற்றம் அடைஞ்சிரும். அதோட கன்னியாஸ்திரி ஆயிடுவீங்க, சிஸ்டர் ஆயிடுவீங்க. ஏன்னா கன்னிராசிக்காரங்க சிஸ்டர்ஸ், ஆம்பளைங்களை பார்த்தா சித்தர். கால தாமதமாக தான் திருமணம் நடக்கும். இது விதி ஒரு பக்கம் இருக்குது. அந்த விதிங்கிறது முன்னோருடைய அனுகிரகங்கள், குலதெய்வத்தோடைய அனுகிரகங்கள் பரிபூர்ணமாக இருக்கணும். பொதுவாகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னே ஒரு ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்றரை வருஷம் நீங்கள் நாகதோஷத்தில் போட்டு மாட்டி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. வறுமை, நோய், கடன், பயம், எதிரி, இன்னல், கல்யாணம் ஆனது கூட பிரிஞ்சிருக்கும். இப்படி பல இன்னலுக்கு காரணம் ராகு கேதுவுடைய தன்மை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்சு ஒரு கல்யாணம் காட்சி பேச்சை எடுபடுங்க. ஏப்ரல் மேக்கு மேலே, சித்திரை வைகாசிக்கு மேலே கல்யாணம் காட்சிகளை பண்ணுங்க. சுபகாரியங்களை தள்ளி போடுங்க. இப்போ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷத்தில் பிரியக்கூடிய நேரங்காலங்கள் வரும். நீங்கள் தான் மனசை கஷ்டப்படுவீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் முன்னோரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க படித்த பிள்ளைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை கிடைச்ச உடனே நல்ல ஒரு திருமண ஏற்பாடு இருக்கும். திருமணம் முடித்தோடனே குழந்தை குட்டி பெக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருந்து வாழ்க்கையில் வீடு வாசல் தோட்டம் துறவோடு வாழக்கூடிய நேரங்காலங்கள் இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஆகாத நேரம் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறனால ஆண்டவனுடைய அனுகிரகம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். லூஸ் டாக் கூடாதீங்க, தேவையில்லாமல் டிப்ரெஷன் ஆகாதீங்க. பெண்ணு ஒரு ஆணுக்கிட்ட ஏமாறாதீங்க, ஒரு ஆணு ஒரு பெண்ணுக்கிட்ட ஏமாறாதீங்க.
ரொம்ப கவனமாக இருக்கணும். தெளிவான அமைப்பில் இன்னும் ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை உச்ச நிலைக்கு வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு நேர் எதிர் வீட்டில் தான் பிரவேசம் வரப்போகிறாரு. குருபலன் இருக்குது. விட்டு பிடிச்சி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். விஷ்ணு பெருமானை வழிபடுங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் போங்க, எங்கள் பெருமாள் கோயிலுக்கு போங்க, திருப்பதிக்கு வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு. இப்படி முறையான வழிபாடுகள் பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் சேஞ்ச். கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். சிவாய நம.
கன்னிராசி நேயர்களுக்கு அதாவது எல்லாம் சரிதான், எல்லாம் போயிட்டுருக்கு, எல்லாம் கரெக்டு தான். ஆனால் மனதளவில் எதுவுமே ஒரு திருப்தி கொடுக்க மாட்டேங்குதேங்கிற அப்பப்போ கவலைகள் அப்படிங்கிறது இருக்கும். மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பேன், வெளியில சொல்ல மாட்டேன், மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருப்பேன். அப்போ லைட்டாக ஒருத்தட்ட சொல்லுவேன், ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் அப்பப்போ போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சொந்த பந்தங்கள், அதாவது நம்மக்கிட்ட பேசுகிறா பழகிறா, ஆனால் எதுக்குமே பிரயோஜனமாக மாட்டேங்கிறதுன்னு கை மட்டும் இப்படி எப்படிப்பா ஆடும். ஸோ எல்லா விஷயங்களும் அப்படி தான். பண விவகாரங்கள் இந்த மாசத்துல கொஞ்சம் சேமிப்பு வரும், கவலைப்பட வேண்டாம். அதை அழகாக வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். இந்த மாசத்துல பார்த்துட்டீங்கன்னா யதார்த்தமாக ஒரு முன்னேற்றம். நமக்கு கீழே ஒரு ஆள் சேர்ந்துட்டாருன்னா நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம் இல்லையா? நமக்கு கீழே ஒரு ஆள் வேலைக்கு சேர்ந்துட்டார், அப்போ நம்ம என்னது அடுத்த நிலைக்கு போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் வேலை வாய்ப்புல கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கரெக்டாக சம்பளத்தை கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கரெக்டாக எனக்கு செலவுகள் இருக்கே, அதுதான் பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ தோணக்கூடியதாக இருக்கும். இந்த மாசத்துல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். திருமணம் காரியம் எதிர்பார்த்தவங்களுக்கு கச்சிதமாக வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஒரு காரியம் முடியிற வரைக்கும் வெளியில சொல்லாதீங்க. ஒரு காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தானா அவர்கள் உங்களை பற்றி பேசும்பொழுது தான் பெயர் புகழ் அந்தஸ்து கூடி வரும். உங்களுக்குள்ள ஒரு நாம்ஸ் தெரியும். சார், வெற்றி அடைந்தவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பூரா மக்கள் ஏற்றுப்பார்கள். வெற்றி அடையாம எத்தனை வார்த்தைகள் பேசினாலும் அது பிரயோஜனம் இல்லாத வார்த்தையாக போகும். அதுதான் உங்களுக்குள்ள இப்போ இல்லை, முந்தமே தெரிஞ்சது தான். உங்களை பார்த்து கிண்டல் கேலி அவமானப்படுத்துறவங்க எல்லாருமே உங்க முன்னாடி தான் இருப்பாங்க. அத்தனை பேர்த்துக்கு முன்னாடி ஜெயித்து காமிக்கணும் என்பது ஒரு ஆசைகள் தோணக்கூடியதாக இருக்கும். இந்த மாசத்துல புது ட்ரெஸ்ஸு வாங்குறது, புது வாகனம், அவங்க அவங்க பண வசதிக்கு தகுந்தாப்புல சில பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதே சமயத்துல புது விஷயத்தை எடுத்து கற்றுக்கணும். இதை செய்ய மாட்டேன் அதை செய்ய மாட்டேன்னு முந்தி இருந்திருப்பீங்க. இப்போ அப்படி கிடையாது. ஏதாவது எடுத்து பெருக்க சொன்னா கூட பெருக்கிடலாம் பேசாமங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் இறங்கி பார்த்து அதனுடைய ஆழத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருந்து கொண்டிருக்கும். ஆன்மீக விஷயங்கள்ல பெரிதும் நாட்டம் இல்லாத சூழ்நிலைகள்ல இப்போ புதுசா அதுல ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணணும், ஒரு தெரிஞ்சுக்கணும், ஒரு தியானம் பண்ணணும், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அதுல கத்துக்கணும் அப்படிங்கிற ஆசைகள் கூடி வரக்கூடியதா இருக்கும். ஃப்ரெண்டு கூட சேர்ந்து அவங்க கூட கூட கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள். ஃப்ரெண்டு கூட யாரோ ஒருத்தர் போவாங்க, அவங்க கூட போய் பாரு நமக்கு கிடைச்ச அனுபவம் பாரு அப்படிங்கிற ஆச்சரியங்கள்லாம் உங்களுக்கு கூடி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்து கொண்டிருக்கும். இடமாற்றம், மற்றவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு வேலை வாய்ப்பு மாற்றாதீங்க. இங்கே நீங்கள் ராஜாவாக இருப்பீங்க, அங்கே போய் முப்பதில் ஒருத்தராக இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். கவனம் என்பது தேவை. கடைசியில் கப்பல் ஓட்டுற கதை தான். கப்பலில் சரி வேலை இருக்குது, பத்தாயிரம் ரூபா சம்பளம், என்ன வேலை? கப்பல் நின்றுச்சுன்னா இறங்கி தள்ளணும். யார் சம்பளம் வாங்குறது? அதை நான் வாங்கிக்கிறேங்குவாங்களே, அந்த மாதிரி கூட இருந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டு போயிடுவாங்க. இந்த விஷயங்களில் ரொம்ப கவனம் என்பது தேவை. ஏதேனும் ஒரு பழக்கங்கள் இருந்தால் அந்த பழக்கங்களை விடுவது நல்லது. இந்த பழக்கம் கெட்ட பழக்கம் தெரிஞ்சதுன்னா அந்த கெட்ட பழக்கத்தை விடுறது ரொம்ப நல்ல பலன்களை தரக்கூடியதாக ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாத நபர்களை பற்றி பேசுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. இல்லாத நபர்களை பற்றி சொல்றதை தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த மாசத்துல நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் அம்பாள் வழிபாடு உங்களுக்கு பெரும் பலத்தை கொடுக்கும். அற்புத வழிபாடு.
வணக்கம். அன்பிலும் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்த அன்பான கன்னியாராசி நேயர்களே, இந்த தை மாத பலன் உங்களுக்கு என்ன செய்யும், எப்படி செய்யும், எதன் மூலமாக செய்யும் என்பதை நீங்கள் எதிர்பார்த்தபடி இருப்பீர்கள். நீங்கள் உங்களுக்கு எளிமையாக முதலில் வெற்றிலையை எடுத்து அதை ஒரு சுடு தண்ணி கொதிக்க வைக்கிறீங்கன்னா அந்த வெற்றிலையை கிழித்து அதில் போட்டு கொஞ்சம் மிளகு நாலு போட்டு அதன் கூடமாக டீத்தூள் கொஞ்சம் போடுங்க, நாட்டு சர்க்கரை போடுங்க. ஏனென்றால் முதல்ல பரிகாரத்தை சொல்லிடுறேன். அவங்களுக்கு சளி கட்டும், சளியின் தொல்லை இருக்கும். ஆகையினால முதல்ல இதை நீங்கள் மனதில் வச்சிங்க. அடுத்து இதை நீங்கள் காலை சாயங்காலம் சாப்பிட்டு வாங்க. ரத்தத்தில் போய் உறையாமல் ரத்தத்தை தூய்மைப்படுத்துவதற்கு தான் இந்த வெத்தலை டீ. இது ஆதி காலத்தில் சுக்கு டீன்னு சொல்லுவாங்க. இப்போ பேருக்கு சொல்கிறாங்க, ஆனால் பாலை சேர்த்துறாங்க. பால் சேர்க்கக்கூடாது. இந்த உணவை, அதாவது இந்த பானத்தை குடிப்பதனால் இன்றைய இருக்க தட்பவெப்ப நிலை உங்களை பாதுகாக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் தாமதப்படும். ஒரு சிலருக்கு குயிக்காக நடந்தே தீரணும்னு ஒரு கட்டாயத்திற்குள் நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய விசேஷமான காலம் இந்த காலம். உங்களுடைய குலதெய்வங்களை நினச்சி உங்கள் வீட்டிலேயே பொதுவாக இந்த பொங்கலை வீட்டு வாசலில் வச்சு செய்யுங்க. அந்த தடுப்பு சுவர் கட்டி ஆதி காலத்தில் அந்த கரும்பாலேயே சுவர் மாதிரி கட்டி அதுக்குள்ளே பொங்கல் படைப்பாங்க. அப்படி வச்சு செய்யுங்க. சூரிய கதிரின் படுதலின் மூலமாக உங்களுடைய மனமும் உங்களுடைய குடும்பமும் எவ்வளவு திருஷ்டிக்குள் இருந்தாலும் அத்தனையும் அதில் அடிபட்டு போகும். கன்னியாராசி நேயர்களுக்கு இந்த மாத பலன் மிகவும் அற்புதமாக உங்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப நியூட்ரல் மாதம்தான் இது. உங்களுக்கு ஏன்னு கேட்டால் வரவு செலவெல்லாம் நியூட்ரலாக இருக்கும். கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும், ஓய்வு எடுத்துக்குவீங்க. மற்றபடி ஒரு சிலருக்கு அலைச்சலை கொடுக்கும், ஒரு சிலர் ஓய்வு எடுப்பாங்க. இந்த அலைச்சலில் இருக்கவங்க ஓய்வு எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆகையினால் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா காரியமும் செயலுக்காக தயாராக இருக்கும்.
ஆகையினால் நீங்கள் அதுக்காக ரொம்ப சிந்தனை செலுத்த வேண்டிய வேண்டாம். இத்தனை மாதங்களில் நடந்ததை விட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பழைய பொருட்களை வெளியேற்றுங்கள், தேவையில்லாதான் வீட்டில் வச்சுக்காதீங்க. அது ஏன்னு கேட்டால், இந்த சூரியன் எந்த இடத்துக்கு, நீங்கள் பொதுவாக எல்லா ராசி நேயர்களும் தெரிஞ்சிங்க, சூரியன் எந்த மாதத்தில் உள்ளே செல்கிறதோ அந்த மாதத்தில் அந்த மாதிரி பலனை, அது மாதிரி பொருள்களின் கழிவுகளை வெளியேற்றுவதற்காக தான் சூரியன் உள்ளே போவார். சூரிய உதயமானோன்னே நம்ம என்ன பகல் பொழுது வந்துட்டுன்னு சொல்லிட்டு வீடு வாசலை கூட்டி கோலமிட்டு நம்ம செயல்படுறோம்ல, அதே போல தான். அதே மாதிரி அங்கத்துக்குள்ளேயும் அந்த கதிரியக்கங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த அங்கத்துக்குள்ளே அந்த கதிரியக்கங்கள் செயல்பட்டு கொண்டிருப்பதை நீங்கள் உணர்ந்தால் அருமையாக உங்களுடைய வாழ்க்கை பற்றி எளிமையாக புரிந்து கொள்வார்கள். அந்த சராசரமும் இந்த சரீரமும் எப்படி இணைந்து உள்ளதென்று உங்களுடைய பழக்க வழக்கம் வாழ்க்கை என்பதே இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு உடையவங்க தான். நிறைய சித்தர் பெருமக்கள்லாம் அந்த கன்னியாராசியில் பிறந்திருக்காங்க, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ஆகையினால இந்த கன்னியாராசி நேயர்கள் உள்ளூர சித்தராகவும் வெளியளவில் சேவகர்களாகவும் ஆத்மார்த்தமான பயணத்தில் நிறைய விஷயங்களை கவனித்து பெற்றோர்களுக்கு உள்ள உன்னதமான நபராக இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் தகப்பனை மறக்க மாட்டாங்க, குடும்பத்தை மறக்க மாட்டாங்க, ஆதி காலத்தில் நடந்ததை அவங்க மறக்க மாட்டாங்க. ஆனால் யாரும் இவர்களை நினைத்து பார்க்கவில்லை என்றாலும் இவர்களாக போய் அதை செய்வாங்க. அந்த சந்திரனும் அங்கே அதிகமான பவரில் இருக்கிறதுனால மன சஞ்சலப்பட்டு யார் எது சொன்னாலும் நம்மளை சொல்லிட்டாங்களோன்றதுக்காக முன் வார்த்தையாக பேசி அந்த இடத்துல சற்று கோபத்திற்கு ஆளாகக்கூடிய மனோநிலை வந்துடும். அதனால் கன்னியாராசிக்காரவங்கள்ட்ட கிட்ட நெருங்கும்போது அவங்க பாதுகாப்புக்காக சொல்கிற வார்த்தை பிறர் பாதுகாப்புக்காக சொல்கிறது, இவர்கள் ஏதோ சுயநலத்துக்கு பேசுகிற மாதிரி இருக்கும். இவர்களுடைய பாதுகாப்புக்காக சொல்கிறது அவர்களுக்கு என்னென்னா அவங்கள பற்றி தான் பேசுகிறாங்க, நம்மளை பற்றி பேசுகிறாங்க. ஆக மொத்தத்தில் சொல் வடிவில் செயல் வடிவுக்கும் அங்கு சிறு போராட்டம் இருக்க தான் செய்யும். அது பொருளாதாரத்தில் வந்து வம்பாக மாறும். ஆகையினால் வம்பு வராத இருப்பதற்கு இந்த தை மாத பலன் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை செய்யும். அருகாமையில் இருக்கின்ற நீர்நிலைகள் நிறைந்த குளங்கள் உள்ள இடங்களில் போய் நீங்கள் உங்களுடைய மரத்தடியில் உட்கார்ந்து உங்களை நீங்கள் அருமையாக எப்படி என்ன செய்வதுன்னு யோசிங்க. மாமரம், அரச மரம், வேப்ப மரம், அதன் அருகில் போங்க. அம்பாள் கோவிலுக்கு போங்க, அது உங்களுக்கு நல்லது செய்யும். விநாயகர் கோயிலுக்கு போங்க, அரச மரத்துக்கு, அதுவும் உங்களுக்கு நல்லது செய்யும். ஆகையினால் இந்த தை மாத பலன் இந்த கன்னியாராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமானது.
நீங்கள் எங்கே முய இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணாதையே ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ முயற்சி பண்ணாலும் பல தடைகள் வரும். அங்கே அதான் போயிட்டு வந்தோமே, ஏன் திரும்பியும் போவானே, அப்படி ஒரு அலுப்பும் வரும். கொஞ்சம் இந்த மாதம் உங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். ரெஸ்ட்டு கிடைக்கலனாலும் ரெஸ்ட்டு நீங்கள் எடுத்தால்தான் நீங்கள் அடுத்தடுத்து உங்களுடைய பயணத்தை சிறப்பாக எடுத்து செல்ல முடியும். ஆகையினால் உங்களுடைய நுட்பமான சிந்தனையை இங்கே எழுத்து வடிவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொல் வடிவாக இருந்தாலும் சரி, மிக ஆதாரமாக அற்புதமாக எடுத்து செல்லலாம். அங்கே பெரும்பாலும் இவற்றை குறைத்து தேச சஞ்சாரத்திற்கு செல்வதற்கு கூட வாய்ப்புள்ளது. தேச சஞ்சாரம் என்பது கோவில் குளங்களுக்கு போவது. அதற்கு தான் குறைந்தது ஒரு குளத்தங்கரையிலையாவது ஒரு மரத்தடியில் அமர்ந்து வாங்கன்னு சொன்னேன். ஏன்னு கேட்டால் அது உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும். அந்த காற்று வீசுறது, இந்த நேரத்தில் மழை பனி எல்லாம் தான் இருக்கும். இருந்தாலும் அதில் போய் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருந்துட்டு வாங்களேன், ஒரு அரை மணி நேரம். அந்த முப்பது ந அந்த நிமிடமோ நாழிகையோ, முப்பது நாழிகை வரையும் இருக்க முடியாது, இருந்தாலும் அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்தது. அந்த நிமிடத்தில் முப்பது நிமிடம் சென்று வந்தீங்கன்னாவே உங்களுக்கு, ஆனால் அங்கே அமர்ந்து எழுந்து வர வேண்டும் என்பது தான் இங்கே முக்கியமான விஷயம். ஆகையினால் கன்னியாராசி நேயர்கள் இந்த தை மாதத்தை மிக மிக அற்புதமாக எடுத்து நடத்துங்கள். இந்த பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்கள். சூரியனுக்கு முன் உங்களுடைய பண்டிகையை கொண்டாடுங்கள். உங்களுடைய உணவுப் பொருள்கள் சமைத்தது படைத்தது எல்லாத்தையும் நல்ல இயற்கையாக இருக்கக்கூடிய உண்மையாக கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்து அவங்களோட ஆசீர்வாதம் வாங்குங்கள். உங்கள் முன்னோர்களுடைய அனுகிரகமும் அவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களை மிகவும் அற்புதமாக எடுத்து செல்லும் என்பதை கூறிக்கொண்டு, உங்களுடைய ஒவ்வொரு பயணத்தையும் நீங்கள் செல்லும் போதும் சொல்லும் போதும் உங்களுக்கு நல்ல ஒரு விவரங்களை அது அனுபவ ரீதியாக காட்டும். சற்று ஓய்வு தேவை இல்லாதனால், ஓய்வு எடுப்பாத எடுக்காதனால் சளியாலும் உங்களுடைய சரீரத்தின் நீராலும் உங்களுக்கு அந்த பாதிப்பு வர்றது இருக்குது. ஆகையினால் அந்த நீரை சரி செய்வதற்கு பக்குவமாக இது மாதிரி கஷாயங்கள் வைத்து சாப்பிடுங்கள். அது உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும். காரணம், அதற்கு தான் எடுத்தோடனேயே கன்னியாராசி நேயர்கள் இந்த மாதத்தில் சளி கட்டுறதையோ இல்லை சளியால் தொல்லையோ வருவதை தடுங்கள். என்ன கேட்டால் மூன்றாம் இடத்துக்குரிய செவ்வாய் பதினோராம் இடத்துல போய் நீச்சமாக இருக்கான். அந்த நீச்சத்தால் தான் பாதிப்பு வரும்னு சொல்கிறது. சுகத்தை கெடுக்கும். அந்த சுகத்தை கெடுக்கிறது தைரியத்தை கெடுக்கும். தைரியத்தால் சுகம் கெடும். இப்படி இருப்பதனால் உங்களுடைய கேந்திராதிபதி தோஷம் என்பது வரம். ஆகையினால் இதிலிருந்து விடுபடுவதற்கு தான் உங்களையே நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.